ஆனால் அந்நாட்களில் இவ்வேதனைகளுக்கு பின்னர் கதிரவன் இருண்டு விடுவான், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானிலிருந்து விழுந்து கொண்டிருக்கும், வானத்தின் படைகள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுமகன் மிகுந்த வல்லமையோடும் மாட்சிமையோடும் மேகங்களின் மீது வருவதை காண்பார்கள். மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து வரையுள்ள இறைவார்த்தைகள். At that time, after the anguish of those days, the sun will be darkened, the moon will give no light, the stars will fall from the sky, and the powers in the heavens will be shaken. Then everyone will see the Son of Man coming on the clouds with great power and glory. Mark chapter thirteen, verses twenty-four to twenty-six.
மேகத்தில் வருவீர், வேகமாய் வருவீர், என்னையும் சேர்த்து கொள்வீர். என் கண்ணீர் துடைப்பீர், உம்மோடு இணைப்பீர். மாரநாதா மாரநாதா, என் கண்ணீர் துடைப்பீர், உம்மோடு இணைப்பீர். மாரநாதா மாரநாதா, எந்தன் பொக்கிஷம் நீர்தானையா, எந்தன் புகலிடம் நீர்தானையா. இயேசுவே என் இதயத்தில் வாழ்பவரே, என் இதயத்தை ஆள்பவரே.